ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நானும் zomato தான் ஓட்டுறேன், பட் இன்சென்டிவ் எதுவும் கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே இன்சென்டிவ் கண்டிப்பாக வருங்க. அவங்க சொல்கிற ரூல்ஸ் படி ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இன்சென்டிவ் வரும். அந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். எங்கள் ஜோனுக்கு என்ன ரூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஜிக்கு நாலு ஆறு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வருங்க. அதே ஆறு ஜிக்கு மூணு ஆறு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க. நாலு ஜிக்கு ரெண்டு ஆறு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. அதே மாதிரி பீக் ஹவர்ஸ்லையும் நம்ம கண்டிப்பாக லாகின்ல இருக்கணுங்க. பீக் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஈவினிங் மூணு மணி வரை ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நம்ம லாகின்ல இருக்கணும். அதே மாதிரி நைட்டு ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரை மூன்றரை மணி நேரம் கண்டிப்பாக நம்ம லாகின்ல இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆர்டர் கூட டினைலோ இல்லை கேன்சலோ பண்ணக்கூடாது. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புக் பண்ணியிருக்க ஜிக்கில் ஒரு ஜிக்கு கூட இன்கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது, எல்லா ஜிக்குமே கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணுற ஜோனில் உள்ளது. அதே மாதிரி ஒவ்வொரு ஜோனுக்கும் ஒவ்வொரு கண்டிஷன் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்து ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்சென்டிவ் வரும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்சென்டிவ் வரலனா உங்கள் டிஎல்க்கு கால் பண்ணி இல்லை டிக்கெட் ரைஸ் பண்ணி கூட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.